பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதன்குமாரிடம் கேட்கலாம். மதன்குமார், 78வது சுதந்திர விழாவை முன்னிட்டு மதுரை விமான நிலையத்தில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், மதுரை விமான நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் மற்றும் தமிழ்நாடு காவல்துறை சார்பில் விமான நிலைய உள் மற்றும் வெளி வளாகத்தை கண்காணித்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சியெல்லாம் பார்த்து வருகிறோம் மோகன்ராஜ். நாளை ஆகஸ்ட் 15 இந்திய நாட்டின் சுதந்திர தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 78வது சுதந்திர தின விழா நாளை வெகு விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. அதனை முன்னிட்டு மதுரை விமான நிலையத்தில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்காக விமான நிலைய உள்வளாகம், வெளி வளாகம், அதிவிரைவு படை என மூன்று பிரிவுகளும் தமிழ்நாடு காவல்துறை சார்பில் வெளி வளாகம் மற்றும் பாதுகாப்பு மற்றும் ரோந்து பணி என மொத்தம் 3 அடுக்கு பாதுகாப்புடன் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் விமான நிலையத்திற்கு பயணிகள் கொண்டு வரும் வாகனங்கள் தீவிர சோதனை செய்யப்படுகிறது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர் மோப்ப நாய்கள் மூலம் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்யப்பட்டு உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த 3 அடுக்கு பாதுகாப்பானது நேற்று இரவிலிருந்து நாளை இரவு வரை 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்கும் என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மோகன்ராஜ்.
நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மதுரை விமான நிலையத்தில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருப்பது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். விளம்பர இடைவேளை.